சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே ஆத்திக்காடு வடக்கூரில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மாபெரும் மஞ்சுவிரட்டு நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டத்தில் தைப்பொங்கல் அன்று நடைபெறும் முதல் மஞ்சுவிரட்டு ஆத்திக்காடு வடக்கூரில் மட்டும் நடைபெறும். இந்த மஞ்சுவிரட்டில் சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி, திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட மஞ்சுவிரட்டு காளைகள் வாடிக்கு கொண்டு வரப்பட்டன. பாரம்பரிய முறைப்படி தாமரைக்காட்டு ஐயனார் கோவிலிலிருந்து கோவில் காளை வாடிக்கு அழைத்து வரப்பட்டு முதலில் வான வேடிக்கையுடன் கோவில் காளை அவிழ்த்து விடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றாக வாடியிலிருந்து காளைகள் அவிழ்க்கப்பட்டன. காளைகளை அடக்க எல்கை கோட்டில் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் பட்டாளம் காத்திருந்தனர். சீறி பாய்ந்த காளைகள் இளைஞர்களை ஒதுங்கு ஒதுங்கு என சீறி பாய்ந்து சென்றன. இதில் ஒரு சில காளைகள் மாடுபிடி வீரர்களிடம் பிடிபட்டு பரிசுகளை பெற்றனர். இதில் மாடுபிடி வீரர்களிடம் சிக்காத காளைகளின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் வெள்ளிக்காசு, குத்துவிளக்கு, ரொக்கம் பணம், சில்வர் பாத்திரம் என பரிசு மழையில் நனைந்தனர். விறுவிறுப்பாக நடைபெற்ற மஞ்சுவிரட்டை காண சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மஞ்சுவிரட்டை கண்டு ரசித்தனர். இந்த மஞ்சுவிரட்டில் ஐந்து பேர் காயமடைந்தனர்.
ஏண்டா அரிசி தானே கட்டிட்டீங்களா? மனுஷன் சோத்துக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. தேவைப்பட்டா வேலுத்தேவர் சார்பாக வெள்ளிக்காசு. ஆஹா, சூப்பரியா. ஏ மாட்டுக்கார பரிசு போவாங்கயா? ஒவ்வொருத்தரும் அவங்கப்பா, அண்ணா ஒவ்வொருத்தரும் அவங்கப்பா. கொஞ்சம் அவங்காதி அவங்காதியா. காவல்துறை நிற்கிறாரா? காவல்துறை நிற்கிறார். கொஞ்சம் பொறுங்க பாருங்க, அவங்காதியப்பா.
பாண்டி
ரொம்ப நன்றி சார்.
ம் வா.
காவல்துறை அதிகாரிக்கு கோடான கோடி நன்றி. சூப்பர். ஆத்திக்காட்டு கிராமத்தின் சார்பாக காவல்துறை அதிகாரிக்கு நன்றி. கிராம கிராமத்து நல்ல ஐயா நல்ல வாயா மாட்டு நல்லாவே பரிசு வாங்க போனேன். ஏ ஒரு ஆள் கட்டியா ஒவ்வொரு உருளுது ரோலக்ஸ் வாட்சி மாதிரி போகுதையா. திரைப்படத்துக்கு ஒரு சரத்து, மண்டி கோவிலுக்கு இந்த சரத்து. வெட்டிரியா வெட்டிரியா. அரசு அதிகாரிகளுக்கு ஆயிரம் வணக்கம், மாடுபிடி வீரர்களுக்கு கோடான கோடி வணக்கம். ஏய் கயத்தோட விடாதயா, கயத்தோட விடக்கூடாது. கயத்தோட விட்டீங்கன்னா பரிசு கிடையாது. வேலுத்தேவர் சார்பாக வெள்ளி காசு மாட்டுக்கு பத்தாயிரத்தி சூப்பர் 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 சூப்பர்யா. பத்தாயிரத்தி ஒண்ணு லட்சத்தி ஒண்ணு கட்டலாம் மாடு. சூப்பர் வெட்டி விட்டது. மாயக்கண்ணன் ஆகா அவருக்கு மாயக்கண்ணன். வீரத்தேவர் சார்பாக ஒரு வெள்ளிக்காசு, மணிதேவர் சார்பாக ஒரு குத்து விளக்கு, எஸ் வெற்றிவேல் சார்பாக ஒரு வெள்ளிக்காசு. எத்தனை பரிசியா மாடு நீயும் நானும். Super super super. Thirukkalamur ஆவணா பாண்டியன் மாடு. கேட்ட சாத்து கேட்ட சாத்து கேட்ட சாத்தியா. சிந்தாவுக்கு வெளியே இருந்து பிடிக்கணும். சிந்தாவுக்கு வெளியே இருந்து பிடிச்சாதான் நான் போட்டு இங்கே வர மாட்டேன். கமிட்டி சொன்னாங்க போடா தொட்டு பாரு. ஓட்ட தாண்டி இங்க வரக்கூடாது. பரிசா வாங்கிட்ட மாடு பரிசா வாங்கிட்ட மாடு வெட்டி விட்டுறியா? அப்படி போகக்கூடாது மாடு. அந்த மாட்டுக்கார தேர்வு தயவு செய்து குடிகார சிந்தாவுக்கு உள்ள வரக்கூடாது. எங்கேயாவது தொட்டு பாரு, தொட்டு பாரு. அப்படி வெட்டி விடுறது மாடு. வண்டி சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது. திருக்கலாம்பூர் ஊர் அம்பலகார வெள்ளி காசு. ஆசிரியர் வெள்ளி பேசாம குத்து விளக்கு. சூப்பர் மாடு வெட்டி விட்டதுயா. மாடியில மாடு ஐயாயிரத்தி ஒண்ணு. வேறு தேவர் நினைவாக ஒரு வெள்ளி காசு. அப்படி சொல்லியா? இப்படி போகிற மாடு எப்படி இருக்கு? பரிசு வாங்கிட்டு போயா. ஒவ்வொரு பரிசா இருந்தீங்க, ஒவ்வொரு பரிசா இருந்தீங்க. மாட்டுக்கார பரிசு சூப்பர்யா. மாட்டுக்கார பரிசா வாங்கிக்கங்க. ஆவண்ணா தெற்கூரு பொன்னழகி கோவில் மாடு பரிசு ஆயிரம். அதே அப்பா மாயடைக்க போடு என்னடா சூப்பர் மாடியா. ஆவண்ணா தெற்கூர் பொன்னழகி கோவில் மாடு சூப்பரா போச்சியா. இது யாரையா? சூப்பர். அந்த மாடு போடுங்க, அந்த மாடு போட்டோம். ஓடிப்பட்டி சிவலிங்க வீட்டு மாடு புதுசா ஐயாயிரத்தி ஒண்ணு. வேறு தேவர் நினைவாக ஒரு வெள்ளி காசு. ஆஹா அற்புதமியா. ஆத்தலியா ஆத்தலியா தனியா. ஏய் மாடு கூட்டத்துக்கு தான் வந்து அப்படி வந்த கூட்டத்துக்கு ஓவரிப்பட்டி பழனிசாமி மாடு. ஐந்து நிலை மரவநாடு முல்லை மங்கலம் சமூக தேவர்களை அழகன் ஆயிரத்தி ஒண்ணு. ஐந்து கோட்டை தாண்டி வரக்கூடாது. ஏன்டாது புடிச்சுக்கப்பா புடிச்சுக்கப்பா. அப்படியா மாடு விளையாட்டுக்காரங்கயா. ஐந்து நிலை மறவர் நாடு திருக்கலாம்பர் முள்ளமங்காடு. இப்ப புடிச்சுட்டாரு. ஓரா கூட்டத்துல ஓடியா மாடு அப்படி சொல்லியா சூப்பர். மாடு ஐந்து ஒண்ணு சூப்பர்யா. வடிவேல் வழங்கும் வெள்ளி காசு, வெற்றிவேல் சார்பா ஒரு குத்து விளக்கு. அந்த மாடு வீரர் வாங்கப்பா. அந்த மாடு மாடு வந்து மாடு வந்து சூப்பர்யா சூப்பர்யா. வேலங்குடி ஏகே யார் பெட்ரோல் பம்ப் அப்துல் ரசா அவர்கள் மாடு சூப்பர் சூப்பர். ஐயா சொன்ன அண்ணே அவர் காசு கொடுத்தாரா? கொடுத்தீங்களா? சரி. அதே மாடு மா முதல்ல மாடு கொடுத்தாரு. மாடுங்க மாடுங்க. பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெட்டி கொண்டது. பேர் ராஜா the king of king ரூபாய் இருபதாயிரத்தி ஒன்று. காமாட்சி வழங்கி சார்பா ஒரு வெள்ளி காசு. எப்பா இந்த வருஷம் மாட்டத்தை ஓட்டிடுவா. இருபதாயிரத்தி ஒண்ணு வெள்ளி காசு அடிச்சா ஜாக்பாட் இந்தியா. ஏ அப்பா இருபதாயிரத்தி ஒண்ணு லட்சத்து இருபது லட்சத்துக்கு மேல சூப்பர்யா. கடைசி மாடு ரெண்டு சுட்டியா இருக்கியா? ஆத்திக்காடு கணேச மாடு. என்எம்கே காலை மாடு உசேன் மாடு. என்எம்கே டாடா மாடு உசேன் வருகின்றார். அப்துல் உசேன் வருகிறார். ஒரு திருச்சிப்பா திருச்சிப்பா வேலுமணி மாடு. ஆய் போடா போடா ஆய் சூப்பரா சூப்பரா. பொங்கல் வாழ்த்துக்கள். சூப்பர். அதுல பாதியா பத்தாயிரத்தி ஒன்னியா? ஐயா ஐயா வேலை செய்வ ஒரு வெள்ளி காசு, வெற்றிவேல் சார்பா ஒரு வெள்ளி காசு.
உமரிப்பட்டி முத்துராமன் தேவர் மாடு புடிச்சா பத்தாயிரத்தி ஒண்ணு. லட்சம் கூட கட்டலாம், லட்சம் கூட கட்டலாம். கிராம சந்திரன் மாடு கைத்தோட ஓடியா, கைத்தோட ஓடியா, ரோட்டோட அவுக்காதியா. யார் யார் ரோட்டோட இருக்கிறது? ராமச்சந்திரன் மாடு ரெண்டாயிரத்தி ஒண்ணு கொடுத்திருப்பார். ஒரு சில்வர் வாரி ஒண்ணு ஆறு இல்லையா? ஒரு வெற்றி சார்பா வெள்ளிக்கா சூப்பர்யா. விபி மாட்டை புடிச்சிருப்பார். சூப்பர். வருவாண்டி தருவாண்டி மலையாண்டி ராம ரோசா அலைக்கல சார்பா எங்க ஆய், ராமனா அடே ராமனே சீனை புடிச்சு பாரியா. வாழ்த்துக்கள். மாடு வெட்டி விட்டது. ஓடு மாடு மாடு தேடுது. அது மாட்டுக்கார பாசக்கார பையன் மாதிரியா, அந்த மாட்டுக்கார தேடுவாரு. அப்பா அதே அப்பா தூக்கிட்டு ஆளை ஆளை தூக்கியா, ஆளை தூக்கியா. ஒன்று ஒன்று சிறப்பு சிறப்பு. அவ்வளவுதான். சே சுரேஷ் பிராமண மாட்டு வியாபாரி ஐயாயிரத்தி ஒண்ணு.